நெல்லையில கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல புகுந்த ஒரு சில பேரு பயங்கரமா அட்டகாசம் பண்ணிருக்காங்க. ஜாதி மறுப்பு திருமணத்தை இந்த கம்யூனிஸ்டுகள் அவங்களுடைய கட்சி ஆபீஸ்லயே பண்ணிருக்காங்க. அதனால காண்டான அந்த பெண் வீட்டார்கள் இது மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, இந்த சம்பவம் குறித்து இந்த கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். உண்மையாலே இந்த கண்டென்ட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்ததாக திமுக தொடர்ந்து இஸ்லாமியர்களை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ஒரு போஸ்டர் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த திமுக அப்படிங்கிறது சிறுபான்மை இன காவலர்கள் அப்படி இருக்கும்பொழுது அவங்க எப்படிங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு போய் பார்த்தா உண்மையாலே அந்த போஸ்டர்ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அப்படிலாம் நடந்திருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். நான் இங்க கம்யூனிஸ்ட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ண போறது இல்ல. உண்டியல், உண்டியல் குலுக்கிகள், உண்டியல் கட்சி அப்படி மாதிரி தான் சொல்லுவேன். ஸோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்குமே ஒவ்வொரு கட்சி ஆபீஸ்னு சொல்லி இருக்கும். அந்த ஆபீஸ்ல அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, கட்சியை எப்படி வளர்க்கலாம்னு பிளான் போடுவாங்க, கட்சியை எப்படி ஆட்சிக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் நடத்துவாங்க. ஒரு கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், எப்படி நாம மறுபடியும் ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் யோசிப்பாங்க. ஒரு கட்சி அலுவலகத்துல கட்சி வேலைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா நம்ம உண்டியல் குலுக்கிகள் கட்சி என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய கட்சி அலுவலகத்துல ஜாதி மறுப்பு திருமணம் பண்றோம்னு சொல்லி ஒரு கலப்பு திருமணத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அதனால காண்டான இந்த பெண் வீட்டார்கள் என்ன பண்ணிருக்காங்க, நேரா அந்த உண்டியல் கட்சி ஆபீஸுக்கு போயிட்டு அச்சு காலி பண்ணிருக்காங்க. அந்த ஆபீஸே அச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க. இதுல நாம யாருமே எதிர்பார்க்காத பல ட்விஸ்டுகள்லாம் இருக்கு. அண்ட் ஆல்சோ என் சைட்ல இருந்து ஒரு சில கேள்விகள் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த விவகாரம் குறித்து தமிழக உத்தம ஊடகமான இந்த தந்தி டிவி இந்த தந்தி டிவி எப்படி செய்தி போட்டிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறை. நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டதால் பரபரப்பு. அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் பெண் வீட்டார் வெறி செயல் என முதற்கட்ட தகவல். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த சிபிஐஎம் இந்த உண்டி இருக்கு இல்லையா, இந்த உண்டி என்ன சொல்லியிருக்குன்னா, ஜாதி வெறிக்கு எதிராக தொடர்ந்து களம் காண்போம், ஜாதி வெறிக்கு எதிராக தொடர்ந்து களம் காண்போம் அப்படி மாதிரி போட்டுட்டு இந்த கம்யூனிஸ்ட் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த சிம்பிளை போட்டு அந்த சிம்பிளை ஜாதி வெறி அப்படிங்கிற ஒரு தடி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு உடைக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை போட்டு வச்சிருக்காங்க. அந்த ட்வீட்டை ஷேர் பண்ண நம்முடைய பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஜாதி எந்த ஜாதி அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜாதி வெறி ஜாதி வெறி ஜாதி வெறின்னு ஒப்பாரி வச்சா போதுமா, அது எந்த ஜாதியுடைய வெறின்னு சொல்ல வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிதான் நம்முடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் கேட்டிருக்காரு. இதுவே இந்த இடத்துல ஒரு பிராமணர் சம்பந்தப்பட்டிருந்தாருன்னா இந்த உண்டியல்கள் என்ன சொல்லியிருப்பானுங்க, பிராமணர்கள், ஆர் எஸ் எஸ், பாப்பான்கள், பாஜக, மோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்டியல்கள் பேசாத பேச்சே கிடையாது. எல்லாருமே இழுத்து வச்சு பேசுவானுங்க. இதுங்க ஆபீஸ அடிச்சு காலி பண்ணது யாருன்றதை கூட சொல்றதுக்கு இவங்களுக்கு வக்கு கிடையாது. ஆனா பிராமணர்களை பற்றி பேசணும்னா வாய் முன்னூறு மீட்டருக்கு கிழியும். இந்த சிபிஐஎம் இருக்கு இல்லையா, இதனுடைய திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் திரு ஸ்ரீராம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
மீண்டும் சொல்கிறோம், நீங்கள் எத்தனை முறை இடித்தாலும் மீண்டும் எழுவோம். ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு சிபிஐஎம் அலுவலகங்கள் எப்போதும் திறந்தே இருக்கும். ஜாதி பாகுபாடற்ற சமூகம் படைத்திட போராடுவோம். தோழர் ஸ்ரீராம், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர். இந்த ட்வீட்ல பாத்தீங்கன்னா முழுசா எந்த ஒரு செய்தியுமே கிடையாது. ஆனா இந்த ஸ்ரீராம் இருக்கார் இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர், அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தினகரன் ராஜமணி அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா எழுதியிருக்காரு. அதை இங்க சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க. K Sriram, C P M district secretary, Tirunelveli. நான் எம் காம் படிச்சிருக்கேன், அடுத்து லா படிக்கணும்னு ஆசை அண்ணன். நாங்க ஆறு வருஷமா காதலிக்கிறோம். அவரை எனக்கு பிடிச்சிருக்கு, அவரும் படிச்சிருக்காரு. நான் செஞ்சது என்ன தப்பு? எங்களை பிரிச்சிருவாங்களா என்ன? நேற்று தான் அந்த பெண்ணை முதல் முதலாக சந்திக்கிறேன். கண்ணீர் பொங்க பேசினாள். சாட்சி கையெழுத்திட உறவினர் வேண்டும் என்கிறது பதிவுத்துறை. நாங்க தான் உறவு, தைரியமா இருங்கள், பார்த்து கொள்கிறோம். இருவருக்கும் வாழ்த்துக்கள் கூறிவிட்டு வெளியே சென்றிருந்தேன். ஜாதி பித்து பிடித்தவர்கள் எங்கள் அலுவலகத்தை சூறையாடியுள்ளனர். எந்த ஜாதி பித்து பிடித்தவர்கள்? அதை சொல்றதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்குதா? இல்ல, வக்கே கிடையாது. அடுத்து பாருங்க, எங்கள் தோழர்களை ரத்தம் சொட்ட சொட்ட தாக்கியுள்ளனர். பாதுகாப்பிற்கு காவல்துறைக்கு சொன்ன அரை மணி நேரத்திற்குள் காவல்துறையும் வந்துள்ளது. ஜாதிய ரவுடிகளும் வந்துள்ளனர். காவல்துறையின் முன்னிலையிலேயே தாக்குதல் நடந்துள்ளது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக அனைத்தையும் அணுகும் அரசு எந்திரங்களின் பிற்போக்குத்தனத்தை என்ன செய்ய போகிறோம்? பொது சமூகத்தின் மனசாட்சி யார் பக்கம் இருக்க போகிறது? மீண்டும் சொல்கிறோம், நீங்கள் எத்தனை முறை இடித்தாலும் மீண்டும் எழுவோம். ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் எப்போதும் திறந்தே இருக்கும். ஜாதி பாகுபாடற்ற சமூகம் படைத்திட போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ரீராம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது ஏ டு ஜெட் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத திரு ஸ்ரீராம் அவர்கள் சொல்லியிருக்காரு. தெரியாம கேக்குறேன், அது என்ன கட்சி ஆபீஸா இல்லைன்னா திருமண மண்டபமா? ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்வதற்கு எப்பொழுதும் எங்களுடைய கட்சி அலுவலகம் திறந்தே இருக்கும் வேற சொல்றீங்க. சோ இந்த கட்சி வேலைலாம் பாக்குறது கிடையாது, மேட்ரிமோனி வேலை மட்டும் தான் பாப்பீங்க. அப்போ இந்த சிபிஐஎம் அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி கிடையாது. சிபிஐஎம் அப்படிங்கிறது இந்த மேட்ரிமோனி தான், கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். இப்ப பார்க்க போறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உண்டியல் கட்சி அலுவலகத்தை யார் சூறையாடினாங்க, யார் அடிச்சு துவம்சம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். நமக்கு பல ட்விஸ்டுகளை கொடுக்கக்கூடிய பதிவுகள் இப்பதான் வரப்போகுது. இதை பாருங்க. இந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா ஷாலின் மரியா லாரன்ஸ். இந்த அக்கா பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த அக்கா என்ன போட்டிருக்காங்கன்னா, Pandal Raja, Pandal Raja the one who spearheaded the rampage yesterday at the C P M office Tirunelveli, do check the thread அப்படி மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா? இந்த பந்தல் ராஜா யாரு, அவர் எது மாதிரியான போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதாவது அந்த பந்தல் ராஜா அப்படிங்கிறவரு திமுகக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அவரு பிடிஆர் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு போஸ்டர் ஒண்ணு போட்டிருக்காரு. வெள்ளாளர் பிடிஆருக்கு எதிராக எச்ச ராஜா, அதாவது பாஜகவை சேர்ந்த திரு எச் ராஜா அவர்களை தான் சொல்றாங்க. நாவை அடக்காவிட்டால் வேளாளர்கள் எச்ச ராஜாவை அடக்க வேண்டி வரும். பந்தல் ராஜா வேளாளர் ஆவேசம்.
ஓகேங்களா? அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. சபரீசன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றது, அப்புறம் தங்க தமிழ் செல்வன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றது, அப்புறம் திருநெல்வேலி மாநகராட்சி மேயரை மாற்ற முயற்சிக்காதே, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் நியமிக்கப்பட்ட வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த மேயரை மாற்ற முயற்சிக்காதே மாற்ற முயற்சிக்காதே அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட இருக்கிற மாதிரியான போஸ்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சோ இதுல பாருங்க, திமுக ஆதரவு தரக்கூடியவர்கள் தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, சாரி இந்த உண்டியல் கட்சியோடைய அலுவலகத்துல போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க, தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களால புரிஞ்சுக்க முடியும், திமுகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த உண்டியல் கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்கன்னுட்டு. அப்புறம் இதுக்கு முன்னாடி தினகரன் ராஜமணி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளருடைய ஒரு பெரிய ட்வீட்டை பார்த்தோம் இல்லையா? அந்த ட்வீட்டை ஷேர் பண்ண இந்த முற்போக்கு அக்கா ஷாலின் அப்படிங்கிற இந்த ஒரு முற்போக்கு அக்கா என்ன சொல்லிருக்காங்கன்றத பாருங்க. சேகர் பாபு பொண்ணு கூட இப்படித்தான் கெஞ்சிச்சு காம்ரேட், அப்போ பேசி இருந்தா இது நடந்து இருக்காது, லால் சலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்யூனிஸ்டுகளையே பயங்கரமா கலாச்சிருக்காங்க இந்த முற்போக்கு அக்கா. இந்த அக்கா போட்ட இந்த ஒரு ட்வீட்டுக்கு கீழே யாரோ ஒருத்தவங்க அந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. இங்க சைட்ல போடுறோம் பாருங்க.
இன்ஸ்பெக்டர் இப்போ இருக்கிற ஜானி செல்லப்பா, பழைய இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி, இவங்க ரெண்டு பேர் தான் சார் எல்லாமே பண்ணுறது. இப்போ நீங்கள் எல்லாம் மீடியா இப்போ வந்தீங்க, ஒரு நீங்கள் என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்திருந்தா தெரியும். வட்ட செயலாளருங்க, கட்சியில் சிஎம்மோட கொளத்தூர் தொகுதியில் இருக்க கட்சிக்காரங்க, திருவிக்கா நகரில் இருக்க கட்சிக்காரங்களாம் வந்து எவ்வளோ அசிங்க அசிங்கமாக என்ன பேசிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாம் பாதி பேர் பார்த்துருப்பீங்க, அதை வீடியோவும் பாதி பேர் எடுத்தீங்க. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, கோர்ட் இருக்குது, போலீஸ் இருக்காங்க, மீடியா இருக்குது, எல்லாரும் முன்னாடி அவங்க வந்து எங்களை தாக்குறாங்கன்னா அப்போ என்ன மினிஸ்டர் இருக்காரு, போலீஸ் இருக்காங்கன்ற தைரியம் தானே சார். இதுவே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க ஒய்ஃபோ இல்லை அவங்க குழந்தையோ பார்க்கக்கூடாதுன்னு எந்த ஒரு ரூலும் இல்லை. இப்போ அவரை மேலே வந்து எல்லா கேட்டையும் உட்காந்து ஃபுல்லாக லாக் பண்ணிட்டு அவரை உள்ளே உட்கார வச்சிருக்காங்க, யாரையும் பார்க்கவும் விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து சாரி டூ ஹவர்ஸாக இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். போலீஸ் எல்லாரும் இங்கே தான் நடக்க போகுது, எந்திரிச்சு போங்க எந்திரிச்சு போங்கன்னு. நான் குட்டி கை குழந்தை வச்சிருக்கேன், த்ரீ மந்த்ஸ் பேபி, நான் ஃபீடிங் பண்ண கூட விடலை. இப்போ நீங்கள் ப்ரெஸ் மீடியா கலரிங் கலைஞ்சு போறீங்கன்னு சொன்னோடனே போலீஸ் எல்லாரும் வராங்க எங்களை வந்து அகற்றுறதுக்கு, இங்கே வந்து கிளம்புங்கன்ட்டு. என் ஹஸ்பண்டை பார்க்கவும் விட மாட்டாங்க. அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய கொலையோ இல்லை குத்தமோ இல்லை நாட்டுக்கு ஏதோ விதோ ஏதோ துரோகமோ ஏதோ பண்ணல, எதுக்காக இவ்வளோ பண்ணணும்? ஏன் மினிஸ்டரு மினிஸ்டரோட இந்த மாதிரி பண்ணிட்டான், அசிங்கம் பண்ணிட்டான், அவனை ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பழி வாங்குறதுக்காக இவ்வளோ பண்ணுறாங்களா? ஏன் பார்க்க கூட விட மாட்டாங்க? கண்டிப்பாக சிஎம் சாருக்கு நான் கண்டிப்பாக நாளைக்கு நான் சிஎம் சார் வீட்டுக்கு வாசலுக்கு நான் போவேன். எனக்கு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், பேசணும். நான் கா நான் என்கிட்ட இருக்க ப்ரூஃப் எல்லாத்தையும் காட்டுவேன். சிஎம் இது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு முடிவெடுக்கணும். போலீஸ் ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. ஒரு வருஷமாக எங்களை வந்து அங்கே இங்கே அலைய விட்டு என் குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இதுக்கு மேலே வந்து ஏதாச்சும் போலீஸ் பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக தூக்கு போட்டு செத்துடுவேன். என்னோட அப்பா பேராகட்டும் போலீஸ் பேருங்க நான் கண்டிப்பாக எழுதி வச்சுட்டு இதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் பண்ணிப்பேன். என் ஹஸ்பண்ட் உள்ளே போனார், அவரை அடிச்சிருக்காங்க, அவரோட ஷர்ட்டு கிழிஞ்சிருக்கேன், ஹஸ்பண்டோட பேண்ட் கிழிஞ்சிருக்கேங்க. அங்கேருந்து எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவரை அடிச்சு ரிமாண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அவருக்கு குண்டாசி எல்லாம் தண்டனை எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் முறைப்படி எது உண்மையோ அந்த உண்மை ஜெயிக்கணும். சிஎம்க்கு வந்து எல்லாரும் நாங்கள் டிஎம்கே தான், என் ஹஸ்பண்டும் பரம்பரை டிஎம்கே தான். எல்லாரும் சிஎம் ஸ்டாலின் வந்து அவர் நல்லது பண்ணுவாருன்னு தானே எல்லாருமே ஓட்டு போட்டோம், அவரை நம்பி தானே ஓட்டு போட்டோம். அப்போ ஏன் போலீஸ் இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க? என் ஹஸ்பண்டுக்கு எது ஒன்று ஆனாலும் சரி, அதுக்கு என்னோட அப்பாவும் சரி போலீஸும் மட்டும்தான் காரணம். இதை நான் எங்கே வேணால் சொல்லுவேன். அப்படி போலீஸ் திருப்பி என் ஹஸ்பண்ட் ரிமாண்ட் பண்ணிட்டு என் ஹஸ்பண்டை உள்ளே பார்க்க விடல, உள்ளே வந்து சவுக்கு சங்கர் அவருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்தாங்களே, உள்ளே வந்து மனு பார்க்க விடாம, ஆள் பார்க்க விடாம, அவர் கூட யாரையுமே பேச விடாம, அவர் வந்து சைக்காலஜிக்கலாக எப்படி வந்து டார்ச்சர் பண்ணாங்களோ அதே டார்ச்சர் என் ஹஸ்பண்டுக்கு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் வெளியே இருந்து நான் தூக்கு போட்டு செத்து போயிடுவேன். கண்டிப்பாக இவங்க பேரை எல்லாத்தையும் நான் எழுதி வச்சு சாவேன்.
இது குறித்து என்னைக்காச்சும் நம்முடைய காம்ரேடுகள் பேசினாங்களா? வாய் திறந்து பேசினாங்களா? இல்ல. இது வரைக்கும் ஒருத்தரும் ஒரு கருத்து சொல்லவே இல்லை. இப்போ நம்ம உண்டியல்ஸ் கிட்ட ஒரு சில கேள்விகள் இருக்கு. இந்த உண்டியல்ஸ்கள் வாயை திறந்தாலே எப்ப பார்த்தாலும் பிராமணர்களை குறித்தே பேசுவாங்க, பிராமணர்களை பயங்கரமா வசைப்பாடுவாங்க, ஜாதி வெறியர்கள் அப்படிங்கிறவங்க இந்த பிராமணர்கள் தான் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா சொல்லுவாங்க. இப்போ திருநெல்வேலியில உங்களுடைய கட்சி அலுவலகத்தை அடிச்சு சூறையாடி இருக்காங்க இல்லையா, அவங்க பிராமணர்களா? சொல்லுங்க, அவங்க பிராமணர்களா? இதே பிராமணர்களா இருந்திருந்தாங்கன்னா நீங்க என்னென்னலாம் பேசியிருப்பீங்க? இப்போ வரைக்கும் இந்த உண்டியல்ஸ்கள் அவங்களுடைய கட்சி அலுவலகத்தை சூறையாடினது எந்த ஜாதின்றதை கூட சொல்லவே இல்லை. அதுக்கு கூட அவங்களுக்கு தைரியமே கிடையாது. ஆனா பொத்தாம் பொதுவா ஜாதி வெறியர்கள், ஜாதிய தீண்டாமைகள், ஜாதி மறுப்பு திருமணங்கள் அப்படி மாதிரி பேசுறாங்களே தவிர எந்த ஜாதி, யாரு, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது யாராச்சும் சொல்றாங்களா? இல்ல, சொல்லவே இல்லை. இதே பிராமணர்களா இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு வாய் கிழிய கிழிய பேசியிருப்பாங்க. அதை கூட விட்டுருங்க. தமிழகத்துல கடந்த மூன்று வருடங்களாக எவ்வளவு ஜாதிய தீண்டாமைகள் நடந்திருக்கு, ஜாதிய மோதல்கள் நடந்திருக்கு, அதுல எல்லாம் எந்த பிராமணர்களாச்சும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வேங்கவையில நடந்த விவகாரம் எடுத்துக்கோங்க, நாங்குநேரியில நடந்த விவகாரம் எடுத்துக்கோங்க, இந்த ஆணவ படுகொலைகள் எடுத்துக்கோங்க, இதுல பிராமணர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? இல்ல, பிராமணர்கள் சம்மந்தப்படல. ஆனா உங்கள மாதிரியான உண்டியல்கள் ஏன் வாயை திறந்தாலே பிராமணர்கள் பாப்பான்கள்னு சொல்லி கத்திட்டு இருக்கீங்க? இந்த சம்பவத்துக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி மதன் கௌரியிலிருந்து மதன் கௌரியிலிருந்து பல தற்கூரிகள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த உண்டியல்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட பாத்தீங்கன்னா எந்த ஜாதியினர் இந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குனாங்க அப்படிங்கிறத சொல்லல. ஜாதி வெறி ஜாதி வெறி ஜாதி வெறின்னு சொல்றாங்களே தவிர எந்த ஜாதியினர் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணாங்க அப்படிங்கிறத யாரும் சொல்லவே இல்லை. உண்மையாலே எங்க பிராமணர்கள் இந்த விவகாரத்துல சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களா இத மாதிரிதான் இலைமறை காய்மறையாவா பேசியிருப்பாங்க. எந்த ஜாதின்னு குறிப்பிட்டு சொல்லாம வெறும் பொத்தாம் பொதுவா ஜாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. கிடையாது, அவங்க என்னென்னலாம் பேசியிருப்பாங்க. இப்போ அடுத்த கேள்வி, மிஸ்டர் உண்டியல்ஸ், இந்த கட்சி ஆபீஸ் அப்படிங்கிறது என்ன? கட்சி வேலைகளை பாக்குறதுக்கான இடம். ஆனா நீங்க கட்சி வேலையை பார்க்காம எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? ஓ, கட்சியில எவனுமே கிடையாது, வேலையும் கிடையாது, அதனால கட்சி அலுவலகத்தை கல்யாண மண்டபமா கன்வெர்ட் பண்ணிட்டீங்களா?
ஏன் நான் அப்படி கேக்குறேன்னா, தமிழகம் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே இந்த கம்யூனிசத்தை ஃபாலோ பண்றவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த கம்யூனிச சித்தாந்தம் அப்படிங்கிறது செத்து போன சித்தாந்தமா மாறி போச்சு. அதனால கேக்குறேன், யாருமே இல்ல, சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே கிடையாது, இந்த சித்தாந்தத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு யாருமே கிடையாது, இதை யாருமே பெரிய அளவுல சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படிங்கிறதுனால இதை மாதிரி உங்களுடைய கட்சி அலுவலகத்தை கல்யாண மண்டபமா கன்வெர்ட் பண்ணிட்டாங்களான்னு. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மேனர் குஞ்சுமணி இருக்கா இல்லையா, அவன் ஒரு நாலு நாள் முன்னாடி இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருந்தான் பாருங்க. நாடாண்ட சமூகத்திற்கு இப்படி ஒரு கேவலமா, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். நாடார் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையிலேயே வைத்து அவமதித்த அமித்ஷாவையும் அதற்கு காரணமான அண்ணாமலையையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அவர்கள் இருவரும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையேல் தமிழ்நாடு தழுவிய நாடார் மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என எச்சரிக்கிறோம். நாடார் மகாஜன சங்கம், திருநெல்வேலி மாவட்டம். இந்த ஒரு போஸ்டர் பாத்தீங்கன்னா பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது. அந்த ஒரு போஸ்டரை தான் இந்த யூடியூப் மைனர் குஞ்சுமணி போட்டு நாடாண்ட சமூகத்திற்கு இப்படி ஒரு கேவலமானு சொல்லி போட்டிருந்தான். இது உண்மையானு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது, இது உண்மை கிடையாது. உண்மையான நாடார் சங்கம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரிகையாளர் அறிவிப்பு, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் என்ற தலைப்பில் ஒரு வால் போஸ்டர் ஒட்டியுள்ளார்கள். மேலும் அது வலைத்தளங்களிலும் வந்து கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பிட்டுள்ள நாடார் மகாஜன சங்கம் திருநெல்வேலி மாவட்டம் என்ற அமைப்பு தமிழ்நாட்டில் இல்லை. அதாவது அப்படி ஒரு சங்கமே இல்லையாமா, அப்படி ஒரு சங்கமே இல்லையாமா. இந்த வால் போஸ்டர் ஏதோ அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக உள்ளது. மேலும் திருநெல்வேலியில் இது போன்ற நாடார் மகாஜன சபை என்ற அமைப்பே இல்லை என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நமது சமுதாய மக்கள் இதை புறந்தள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாடார் மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கமே கிடையாது. ஆனா அந்த சங்கத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு போஸ்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மேனர் குஞ்சுமணி உட்பட பல தற்குறிகள் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் பாஜக மேலிடத்திற்கும் எதிராக இப்படிப்பட்ட ஒரு விஷம காரியத்தை இவங்க பண்ணிட்டு வந்தாங்க. அந்த ஃபேக்கான போஸ்டர் பயங்கரமா வைரலா போச்சு இல்லையா? இப்போ அதே மாதிரியான ஒரு ஃபேக்கான போஸ்டர் வந்திருக்கு. இதை கொஞ்சம் பாருங்க. ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பறிக்கும் வண்ணம் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ஸ்டாலின் அரசுக்கு அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக கடுமையான கண்டனங்கள். கடந்த ஆண்டு ஆவடி நாசர் அவர்களின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதும் சமீபத்தில் செஞ்சி மாஸ் வகித்து வந்த பொறுப்பு பறிக்கப்பட்டதும் திமுகவில் இஸ்லாமிய வெறுப்பு நிலவுவதாகவே பார்க்கப்படுகிறது. உடனடியாக இவர்கள் இருவருக்கும் பதவி வழங்காவிடில் கடுமையான போராட்டத்தை சந்திக்க நேரிடும் என எச்சரிக்கிறோம். அனைத்து இஸ்லாமிய கூட்டமைப்பு தமிழ்நாடு. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் பார்த்தோம் பாத்தீங்களா, அதுவும் ஃபேக்கு தான், இதுவும் ஃபேக்கு தான். ஆனா இதுல சொன்ன அந்த ஒரு மெயின் மேட்டர் இருக்கு பாருங்க, அது உண்மைதான். அது என்னன்னா, திரு ஆவடி நாசருடைய பதவியானது பறிக்கப்பட்டது. அதே மாதிரி செஞ்சி மாசான் அவர்கள் ஒரு பொறுப்புல இருந்தார், மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன். அந்த ஒரு பொறுப்பானது அவர்கிட்ட இருந்து பறிச்சிட்டாங்க. சோ இந்த விஷயங்களுக்கு எதிராக நாங்க ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க.
இந்த ஒரு போஸ்டர் ஃபேக் ஆனது அப்படிங்கிறது எனக்கே தெரியுது, பார்க்கும் போதே தெரியுது. கண்டிப்பா இஸ்லாமியர்கள் இது மாதிரிலாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப நாம இந்த செஞ்சி மஸ்தானுடைய விவகாரம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நீக்கம், திமுக நடவடிக்கை. திமுக பாத்தீங்கன்னா திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை அவருடைய அந்த பொறுப்பிலிருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கான எதிர்வினையா தான் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே திமுக அரசு செயல்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க இப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஆவடி நாசருடைய விவகாரம் ஆகட்டும் சரி, திரு செஞ்சி மஸ்தான் இருக்கார்ல அவருடைய விவகாரம் ஆகட்டும் சரி, இது மாதிரிலாம் நடந்தது உண்மை. அவங்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டது உண்மைதான். மோடி த்ரீ பாயிண்ட் ஓ கேபினெட்ல எந்த ஒரு இஸ்லாமியர்களுமே இல்ல, ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்ல அப்படின்லாம் பயங்கரமா பொங்குனவர்கள் இப்போ திமுக எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிராக குரல் எழுப்புவாங்களா? மாட்டாங்க. எப்படி குரல் எழுப்புவாங்க? குத்தனது நண்பனா இருந்தாலும் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்ற மாதிரிதான் இவங்களா இருந்துட்டு வராங்க. இவங்க ஒரு விஷயத்துக்கு எதிராக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த திமுக செஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அமைதியா இருப்பாங்க. திமுக செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டிக்க மாட்டாங்க, அந்த பக்கமே பார்க்க மாட்டாங்க, ஒன் சைடா தான் இருப்பாங்க. திமுக என்ன செஞ்சாலும் இவங்க அமைதியா தான் இருப்பாங்க. திமுகவிற்கு பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா பாருங்க, மத்த சைட்ல ஏதாச்சும் நடந்ததுன்னா அது குறித்து பேசிட்டே இருப்பாங்க, வாய் கிழிய கிழிய பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதே விவகாரத்தை திமுக செஞ்சாங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க, கண்ணை மூடிட்டு அமைதியா இருப்பாங்க. பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, மோடிக்கு ஓட்டு போடக்கூடாது, மோடி அவர்கள் மறுபடியும் இந்த நாட்டுடைய பிரதமரா வரக்கூடாதுன்னு சொல்லி தெரு தெருவா இஸ்லாமியர்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்களாம். மோடி அவர்களுக்கு எதிராக பல அவதூறுகளை பரப்புவாங்களாம். ஆனா மோடி அவருடைய கேபினெட்ல இஸ்லாமியர்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கதறுவாங்களாம். என்ன சார் நியாயம் இது? பாஜகவிற்கு எதிராக கேள்வி கேட்கறதுக்கான அடிப்படை தகுதியே உங்களுக்கு எல்லாம் கிடையாது. நீங்க கேள்வி கேட்கணும்னா தயவு செய்து திமுகவை நோக்கி கேள்வி கேளுங்க. எதனால ஆவடி நாசருடைய பதவியை பறிச்சீங்க, எதனால செஞ்சி மஸ்தானுடைய பதவியை பறிச்சீங்கன்னு சொல்லி திமுகவை நோக்கி கேள்வி கேளுங்க. இந்த கேள்விகளை திமுக எதிராக உங்களால கேட்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? கேள்வி கேட்டாங்கன்னா பாஜக உள்ள வந்துரும்ல, எப்படி கேள்வி கேட்பாங்க? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இந்த ஒரு இமேஜை பாருங்க. ஜி எயிட் மாநாடு நடந்தது ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்தது. அதுல பாத்தீங்கன்னா நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் காங்கிரஸ் காலகட்டத்துல இருந்தார் இல்லையா, அவரு அவர் எவ்வளவு ஓரத்துல எங்கேயோ நிக்கிறாரு பாருங்க. இப்போ ஜி செவன் மாநாடு நடந்திருக்கு, இத்தாலியில நடந்திருக்கு. அப்போ நம்முடைய மோடி அவர்கள் பாருங்க சென்டர் ஆஃப் ஃபிகரா இருக்காரு, நடுவுல நிக்கிறாரு. இத்தனைக்கும் ஜி செவன்ல நாடு மெம்பரே கிடையாது, இருந்தாலும் நம்முடைய மோடி அவர்கள் நடுநாயகமா நிக்கிறாரு. இதெல்லாம் காங்கிரஸ் காலகட்டத்துல நம்மளால எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இந்தியாவோட பேரு அவ்வளவு கெட்டு போயிருந்தது, ரொம்ப மோசமா இருந்தது. உலக நாடுகள் இந்தியாவை மதிக்கவே மதிக்காது. மோடி அவர்கள் எப்போ பிரதமரா ஆனாரோ அதுக்கப்புறம் தான் உலக நாடுகள் இந்தியாவை மதிக்க ஆரம்பிச்சது. மோடி அவருடைய வருகை பிரம்மாண்டமா இருந்தது. பல உலக நாட்டினுடைய தலைவர்கள் அவங்க வந்து நம்முடைய மோடி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
போப் இருக்கார் இல்லையா, அவரு பாத்தீங்கன்னா மோடி அவர்களை கட்டிப்பிடிச்சு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. நம்ம மோடி அவருடைய பவரை விளக்குறதுக்கு இந்த ஒரு புகைப்படமே போதும், இந்த ஒத்த போட்டோ போதும். அடுத்ததாக இத பாருங்க, இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அதிமுக அறிவிப்பு. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துள்ளது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதாலாம் ஒண்ணும் கிடையாது. ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. சோ மேற்கொண்டு நாம ஏதாச்சும் தேர்தலை போட்டிட்டு தோத்தோம்னா நம்மளை இன்னும் அசிங்கப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த ஒரு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிச்சிருக்கு. அது மட்டும் காரணம் கிடையாது. ஆல்ரெடி நம்முடைய எடப்பாடி தலைமையான இந்த அதிமுக ஒரு பத்து தேர்தலில் தொடர்ந்து தோத்து போயிருக்காங்க. அதனாலேயே பத்து தோல்வி எடப்பாடி அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக ஐடிவிங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேர்தலிலும் இவங்க தோத்து போயிட்டாங்கன்னா பதினோரு தோல்வி எடப்பாடி அப்படி மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அதனாலதான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காரு. மற்றபடி வேற ஒண்ணும் கிடையாது. ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.